ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சேலமில் இளம்பிள்ளையில் இருக்கிற சித்தர் கோவிலுக்கு தான் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சித்தர் சன்னதியும் அம்மன் சன்னதியும் இருக்குது. இது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. இந்த கோவில் அமைதியான ஒரு இடம். நீங்கள் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். என்னால் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான் வெளியே இருந்தே உங்களுக்கு காமிச்சேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இளம்பிள்ளையில் சாரீஸ் ஷாப்ஸும் நிறைய இருக்குது. என்னால் போக முடியல, அங்கே டைம் இல்லாதனால. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விசிட் பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி கோவிலையும் முடிச்சுட்டு நீங்கள் அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா அங்கே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வெ விளைச்சிட்டு அதை உங்களுக்கு அப்படியே வந்து விற்கவும் செய்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை வாங்குங்க. ரொம்ப நார்மல் ரேட்டில் தான் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, க காலிஃப்ளவரு, வெண்டைக்காய் இது எல்லாமே வந்து நார்மல் ரேட்டில் கிடைக்குது. வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து முப்பது ரூபாய். அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ நீங்கள் போய் சாமி தரிசனத்தை பார்த்துட்டு வர வழியில் இதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் அந்த ஃபார்மர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.